டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆண்டவரை ஆராதிக்க செல்கிற நாம் அவரை குறித்த அறிவிலே வளர்வதற்கு முதலாவது நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, அவருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு திருமண்டலமாக ஆண்டவருடைய திருப்பணியிலே கல்வி என்பது முக்கியமானது என்பதை கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். அதற்கு முதலாவது ஆண்டவர் தருகிற ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பாக உலகத்தில் நாம் வாழ்வதற்கேற்ற அறிவை பெற்றுக்கொள்வதற்கு இரண்டையும் தருகிற ஆண்டவரிடத்திலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்று சொல்லி. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆகையாலே கர்த்தருக்கு பயந்தவர்கள் எப்படி இருப்பாங்களா, ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். அவர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இருக்காது, அவர்களுக்குள்ளே பகைமை இருக்காது, அன்பு ஒன்றே மேலிடும். அதை கர்த்தர் கவனித்து கேட்பார். அப்போ கர்த்தருக்கு பயப்படும் பொழுது ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வது இயல்பாக இருக்கும். கர்த்தர் அதை கேட்டு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆரம்ப நாட்களிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பொழுது எங்கெல்லாம் ஆலயம் கட்டப்பட்டதோ அங்கெல்லாம் கல்விக்கூடங்களும் அந்த கேம்பஸில் இருக்கும். பழைய கிராம திருச்சபையில் போய் பார்க்கும்போது நம்ம கண்டுகொள்ளலாம். அதற்கு பெரும்பாலும் அந்த ஆலயத்திற்கு பொறுப்பாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உபதேசியராக இருப்பது அந்த ஸ்கூலுடைய டீச்சராக இருப்பாங்க. அப்போ ஆண்டவரை அறிகிற அறிவும் வளரும், உலக பிரகாரமான ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே கர்த்தருக்கு பிரியமாக வாழ முடியும். அப்படி கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய நாமம் என்ன பண்ணப்படுமா, ஞாபக புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். அதன் மூலமாக ஆண்டவர் கொடுக்கின்ற உலகத்தின் அறிவு அநேகரோடு கூட அன்பு கொள்வதற்கும் அவர்களை ஆண்டவர் பக்கம் கொண்டு சேர்ப்பதற்கும் ஏதுவாக இருக்கிறது. வேதத்தை படிப்பதற்கு, தியானிப்பதற்கு உலக பிரகாரமான கல்வி நமக்கு அவசியமாக இருக்கிறது. அப்போ ஆண்டவரை அறிகிற அறிவும் ஞானமும் உலகத்திலே ஆண்டவர் தருகிற அறிவையும் பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாய் வாழும் பொழுது ஞாபக புத்தகத்திலே என்னுடைய பேரும் இடம்பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் இன்றைக்கு அழைக்கிறார். திருச்சபைக்கு நாம் செல்லும் பொழுதெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எனக்கு இருக்காங்கிறத மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனிதருக்கு பயப்படுகிற பயம் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.
சிம்சோனும் யோசேப்பையும் நாம் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது, யோசேப்பை காட்டிலும் சிம்சோனுடைய வாலிப நாட்கள், அவனுடைய சிறுபிராயம் முதற்கொண்டு வாலிப நாட்கள் வரை அநேக போதனைகள் கிடைக்கின்ற அருமையான குடும்பம் மனோவா குடும்பம். கர்த்தரிடத்திலே கேட்டு அதன்படி அந்த பிள்ளையை வளர்த்தாங்க. ஆனாலும் சிம்சோனிடத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் காணப்படவில்லை. யோசேப்புடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது சிறு வயதிலே தாய் இழந்தவன், தகப்பனுடைய அரவணைப்பிலே வளர்ந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்ததுனால அவன் பாவத்துக்கு விலகி ஓடினான். இன்றைக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் பாவத்துக்கு விலகி ஓடவும் பரிசுத்தமாகவும் அழைக்கிறது. உலக பிரகாரமான கல்வி அந்த பரிசுத்தத்தை கடைபிடிப்பதற்கும் மற்றவர்களுக்கு முன்பாக கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. இரண்டு விதத்தில் ஞா நாம் வளர்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆண்டவர் தருகிற மெய்யான ஞானத்தையும் உலகம் அதன் மூலமாக உலகம் கொடுக்கின்ற மெய்யான அறிவையும் பெற்றுக்கொண்டு கர்த்தரை வெளிப்படுத்துகிறவர்களாய், எவ்வளவுதான் கற்றாலும் கிறிஸ்துவின் அன்பை நான் உலகத்துக்கு காமிக்கலைன்னா அது பயனற்றதாயிரும். ஆகையால் ஒருவரோடு ஒரு பகைமை இல்லாமல் அன்பு செலுத்துவோம், கிறிஸ்துவை வெளிக்காட்டுவோம், ஞாபக புத்தகத்திலே பேரை பதிவு செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.